عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا ما بعد. இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைக்கு சான்றோர் பாடசாலையினுடைய 8வது வகுப்பிலே இன்றைக்கு ரமலான் 8வது எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தவனாக இன்றைக்கு 8வது பாடமாகிய இன்று கடினமான இபாதத் எது என்ற தலைப்பிலே முஆவியா இப்னு குர்ரா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் இமாம் ஹசன் அல் பசரி ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் வந்தோம். எந்த இபாதத் மிக கடினமானது என்று அவர்களிடத்தில் கேட்டோம். எங்களில் ஒருவர் சொன்னார், இபாதத்தில் மிக கடினமானது அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவது என்று சொன்னார். மற்றொருவர் சொன்னார், இபாதத்தில் மிக கடினமானது சலாஹ் தொழுகையாகும் என்று சொன்னார். வேறொருவர் சொன்னார், நோன்பு என்று சொன்னார். வேறொருவர் சொன்னார், ஜகாத் என்றார். நான் எனக்குள், முஆவியா சொல்கிறாங்க இப்னு குர்ரா ரஹிமஹுல்லா, நான் எனக்குள் அவரிடம் இது பற்றி நேரடியாக பேசுவேன் என்று சொல்லி, அபூ சயீத் அவர்களே, பேணுதலை விட மிக கடினமான இபாதத்தை நான் காணவில்லை என்று கூறினேன். அதற்கு அவர்கள் கூறினார்கள், உனக்கு தந்தை இல்லாமல் போகட்டும். அதாவது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, இது கெட்ட வார்த்தை அல்ல. பேணுதல் இல்லாமல் இந்த இபாதத், அதாவது பேணுதல் இல்லாமல் இந்த இபாதத்துகளில் எதன் மூலம் என்ன பயன் கிடைக்கும் என்று சொன்னார்கள். பிறகு கூறினார்கள், இந்த இரவினுடைய நடுப்பகுதியில் தொழுவதை விட கடினமான ஒரு இபாதத்தை நான் காணவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்னன்னா, இமாம் அவர்களுடைய மாணவர்கள் தங்களுக்கு மத்தியில் மனிதர்கள் சிரமமாக கருதக்கூடிய வணக்கத்தை பற்றி விவாதித்தார்கள். அதில் ஒவ்வொருவரும் தான் புரிந்ததை அவங்க பகிர்ந்து கொண்டார்கள். உண்மையில் அவர்கள் கூறியது போன்று ஒவ்வொரு வணக்கமும் சிலரை கணித்து சிரமமானது என்பதில் சந்தேகம் கிடையாது. சிலருக்கு தொழுகை சிரமம், தொழுகை லேசாக உள்ள சிலருக்கு ஜக்காத் கொடுப்பது சிரமம், ஜக்காத் லேசாக சிலருக்கு இருக்கும், அவர்களுக்கு நோன்பு சிரமமாக இருக்கும். இவையெல்லாம் லேசான ஒருவருக்கு ஜிஹாத் என்பது சிரமமாக இருக்கும். இப்படித்தான் சிலருக்கு வணக்கங்களில் சிலது லேசாகவும் சிலருக்கு சிரமமாகவும் இருக்கும். இப்படி ஒருவர் பேணுதலை பற்றி அது ரொம்ப சிரமமானது என்று இமாமிடம் கூறிய போது இமாம் அவர்கள் கூறிய பதிலினுடைய பொருள் என்ன என்று சொன்னால், பேணுதல் என்பது அல்லாஹ் தடுத்த ஹராமானவற்றை விட்டு விலகி இருப்பதாகும். உண்பதில், குடிப்பதில், தான் பயன்படுத்துவதில் ஹராமான ஏதும் கலந்து விடாமல் ஒருவர் தன்னை பாதுகாப்பதை பேணுதல் என்று கூறப்படும். இந்த பேணுதல் இல்லை என்றால் எந்த இபாதத்தும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அவருடைய துவா அங்கீகரிக்கப்படாது. ஆகவேதான் இமாம் அவர்கள் அவரை அன்பாக கடிந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு இமாம் சொல்றாங்க, தங்களது கருத்தை, ஆம், இமாம் அவர்கள் கூறியது போல இரவு தொழுகை உண்மையில் சிரமமான ஒன்றுதான். அல்லாஹ் அதை நபிமார்கள் மீது கடமையாக ஆக்கியிருந்தான். நல்லவர்களை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய அல் குர்ஆனுடைய வசனங்களில் அவர்கள் இரவில் தொழுவார்கள், அதிகாலையில் சகர் நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள், தங்களது இறைவனை அஞ்சி அவனிடம் சொர்க்கத்தை வேண்டுவார்கள், நரகத்தை பயந்து அதிலிருந்து பாதுகாவல் தேடுவார்கள் என்றெல்லாம் சொல்கின்றான். மக்கள் மென்மையான மெத்தைகளின் மீது தூக்கத்தில் சுகம் கண்டு கொண்டிருக்க இறையடியார்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் தொழுகையில் நின்று அழுது கொண்டிருப்பார்கள். மக்கள் உலக இன்பங்களில் இன்பம் காண இறைநேசர்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் கால் வலிக்க நிற்பதிலும் கண் சிவக்க அழுவதிலும் கூன் வலிக்க குனிவதிலும் பணிவதிலும் இன்பம் காணுவார்கள். மறுமையின் ஆழமான நம்பிக்கையும் அல்லாஹ்வின் மீது அளவு கடந்த அன்பும் நரகத்தின் மீது எல்லையில்லா பயமும் உள்ளவர்கள்தான் இந்த இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியும், அதில் இன்பம் காண முடியும், அதை வாழ்நாளில் எல்லாம் தொடர முடியும். எனவேதான் இமாம் அவர்கள் இரவு வணக்கத்தை மிக சிரமமான இபாதத் என்று கூறினார்கள். யா அல்லாஹ், இந்த இரவு வணக்கத்தை எங்களுக்கு எளிதாக்குவாயாக. அனுதினமும் தஹஜ்ஜத் தொழக்கூடிய பாக்கியத்தை, குறிப்பாக இந்த ரமலானிலே தஹஜ்ஜத் தொழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லோருக்கும் நமது குடும்பத்தினருக்கும் நமது நண்பர்களுக்கும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. யா அல்லாஹ், இந்த இரவு வணக்கத்தை எங்களுக்கு இன்பமான ஒன்றாக ஆக்கி வைப்பாயாக, இதை எங்களுக்கு எளிதான ஒன்றாக ஆக்கி வைப்பாயாக. இரவு நேரங்களை உன்னுடைய வழிபாட்டிலும் உனது வேதத்தை ஓதுவதிலும் உன்னை திக்ரு செய்வதிலும் உன்னை தியானிப்பதிலும் செலவு செய்பவர்களாக எங்களை நீ ஆக்கியருள்வாயாக. ஆமீன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.